வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக தாறுமாறாக உயர்ந்துட்டு இருக்குது. மேலும் இன்னைக்கு காலை நேரத்துலேயும் அதிரடியாக உயர்ந்திருக்கு. இது மேலும் 65,000 66,000 போகிறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகள் இப்போ வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. அதாவது சரிவதற்கான வாய்ப்புகளே இப்போ இல்லைன்னு சொல்லலாம். இதை பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் 101 ரூபாவாக காணப்பட்டது. 2 ரூபாய் விலை உயர்ந்து 103 ரூபாவாக இருக்குது. 8 கிராம் 808 ரூபாவாக காணப்பட்டது. 16 ரூபாய் விலை உயர்ந்து 824 ரூபாயாக காணப்படுது. தங்கத்தோட விலை மாதிரியே வெள்ளியோட விலை மாதிரியான ஏற்றத்தில் காணப்படுது. இன்னைக்கு ஒரே நாளில் 2000 விலை உயர்ந்து காணப்படுற வெள்ளியோட விலை மேலும் இந்த வாரத்தில் நம்மளுக்கு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 4000, சரிவுன்னு பார்க்குறப்போ 1000 வரைக்கும் சரியாக வாய்ப்புகள் இருக்கு. இதே நேரத்தில் 24 கிராம் தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 8007 ரூபாவாக காணப்பட்டது. 55 ரூபாய் விலை ஏற்றத்துடன் 8064 இருக்கு. 8 கிராம் 64,056 காணப்பட்டது. 440 ரூபாய் விலை உயர்ந்து 64,496 காணப்படுது. நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலையில மேலும் ஏற்றம் சரின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 2500, சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து 1000 ரூபாய் அப்படிங்கிற சரிவெல்லாம் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இதே வேலை 22 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 7340 காணப்பட்டது. ஒரே நாளில் 50 ரூபாய் விலை ஏற்றத்தோட 7390 காணப்படுது. 8 கிராம் 58,720 காணப்பட்டது. 400 ரூபாய் விலை ஏற்றத்தோட 59,120 காணப்படுது. நேற்று 58,000 காணப்பட்டது. இன்னைக்கு ஒரே நாளில் 59,000 வந்திருக்கிறதுனால இதுவும் மேலும் பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவுந்தாலும் ஏற்றத்தோட தாக்கம் வேகம் சரிவோட தாக்கத்தின் வேகத்தோட அதிகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1800 ரூபாவும் சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 800 ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரெடிக்ஷன் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா மேம்படுத்துகிற விதமாக, அதாவது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில ஒரு அபாயமணி அடிக்கிற மாதிரி நம்மளுக்கு உலக சந்தையில தங்கத்தோட விலை காணப்படுது. உலக சந்தையில் தங்கத்தின் விலை ஒரு அவுன்ஸ் $2710 என்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுகிறது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இரண்டுமே மிக கடுமையான ஏற்றங்களை பெற்று வருகிறது. இந்த ஏற்றங்களை தொடர்ந்து இந்த வாரம் முழுவதும் இருப்பதற்கான வாய்ப்புகள் மட்டுமே அதிகமாக உள்ளது. ஏனென்றால் தங்கத்தின் விலையிலும் வெள்ளியின் விலையிலும் இந்த உலக சந்தையில் தங்கத்தின் விலை பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது. இது தொடர்ச்சியாக சிறுக சிறுக உயர்ந்து கொண்டிருந்தது போன வாரத்தில். இந்த வாரத்தில் அதிரடியான ஏற்றங்களை பெறுதுங்க. இப்படி அதிரடியான ஏற்றங்களை பெறதுனால என்ன ஆகுன்னா வந்து தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா உலக சந்தையில தங்கத்தோட விலையை சார்ந்துதான் முக்கால்வாசி இருக்கு. இப்படி இது வந்து உயர்றப்ப என்ன ஆகுன்னா ஆட்டோமேட்டிக்காக தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இந்தியாவில் மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா ஒரு கொந்தளிப்போட உயர்ந்துகிட்டே இருக்கு.